பீப்புள் சப்போர்ட் ஒரே ஒருத்தருக்கு தான்,
தளபதி வெறியாரு.
தளபதி. தளபதி வெறியார், தளபதி வெறியார். தமிழக வெற்றி கழகம். இல்ல, எல்லாருக்குமே ஓட்டு போட்டிருக்கோம், நானும் ஓட்டு போட்டிருக்கேன். யாரையுமே நம்ம குறை சொல்றதுக்காக அரசியல் வர வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த ஒரு அரசியல்வாதியுமே மக்களுக்கு வந்து நல்லது செய்யக்கூடாதுன்னு நினைச்சு யாருமே வரமாட்டாங்க. எல்லாருமே மக்களுக்கு நல்லதுதான் செய்யணும்னு நினைச்சுதான் வருவாங்க. பட் அந்த சூழ்நிலைகளை அவங்க பண்ண விடாது. இதுதான் இயற்கை. இதை கரெக்டா நம்ம புரிஞ்சுக்கணும். அதுல எந்த அளவுக்கு வந்து மக்கள் நம்பிக்கையை வந்து ஒரு சக்சீட் ரேஷியோல கொண்டு போறோம் அப்படின்றத பொறுத்து தான் மதிப்புக்குரிய முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களா இருக்கட்டும், மதிப்புக்குரிய அம்மா ஜெயலலிதா அம்மாவா இருக்கட்டும், இன்னைக்கும் அவங்க பேர் நிலைச்சு நிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அதுதான். நம்ம யாருமே விமர்சிக்கிறதுக்காக அரசியலுக்கு வரல. அது எங்க அண்ணன் தெளிவா சொல்லிட்டாரு. எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுத்தோம், எங்க அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அவ்வளவுதான் என்னுடைய கோரிக்கை. நல்லா செஞ்சா திருப்பி ஓட்டு போடுங்க, செய்யலைன்னா ஓட்டு போடாதீங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல. இப்போ நம்மளுக்கு இப்போ போன வருஷம் தீபாவளிக்கு நம்ம ஒரு வேட்டி சட்டை போட்டோம். அடுத்த வருஷம் தீபாவளி வேட்டி சட்டை போடணும்னு கட்டாயம் கிடையாது. எப்பவும் ஜீன்ஸ் பேண்ட் ஒரு ட்ரௌசர்ஸ் மாத்த போறோம். ஒரு வெரைட்டி ஆஃப் நம்ம டேஸ்ட் மாறுது இல்ல. டெய்லி இட்லி தோசையே சாப்பிட முடியாதுல்ல. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு டேஸ்ட் நம்மளுக்கு மாறுது இல்ல. அந்த மாதிரி ஒரு மாற்றம் வேணும். ஏன்னா மாற்றம் ஒன்றுதான் மாறாததுன்றது ஒரு டயலாக்கா இல்லாம அது ஒரு மக்களுக்கான அரசியலா, ஒரு மகத்தான அரசியலா கண்டிப்பா இருக்கும்ன்றது என்னுடைய நம்பிக்கை. அதை கண்டிப்பா இன்னைக்கு நான் தீவிர சின்ன வயசுல இருந்து தளபதி விஜய் ஃபேன் தான். எப்படியும் எங்க அண்ணனை விட்டு கொடுக்க மாட்டேன்றது பேசுல இருந்தே தெரியும். பட் ஒரு அளவுக்கு மேல மெச்சூரிட்டி லெவல் வரும்போது நம்மளும் சமுதாயத்தை பார்க்கும்போது ஒரு யதார்த்தமான வாழ்க்கையில நம்ம வருவோம். அப்போ வந்து என்னதான் பிடிச்சிருந்தாலும் தப்பு தப்பு தான், சரி சரிதான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு நம்பர் 1 ஸ்டார்.
தளபதி fan இருந்தாலும் ஒரு கொள்கைலாம் உங்களுக்கு பிடிச்சதுனால.
இல்ல, கொள்கைன்றதை தாண்டி அவரு நான் சின்ன வயசுல இருந்து என்னுடைய வாழ்க்கையில பர்சனல் லைஃப்லயே என்னுடைய ஒரு பர்சனல் மோட்டிவேஷனா ஒரு மென்டரா அவர் இருந்திருக்காரு. நிறைய டைம்ல இருந்திருக்காரு. நம்மளால முடியாதுன்னு எதுவுமே கிடையாது, முயற்சி பண்ண எல்லாம் சாத்தியம் தான். நிறைய விஷயத்துல எனக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்பா அவர் இருந்திருக்காரு. என்னுடைய சக்சஸுக்கு மெயின் காரணமும் எங்க அப்பாவுக்கு அப்புறம் அவரை நான் சொல்லுவேன். எனக்கு என்னன்னா அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், கட்டாயம் கொடுப்பாங்க. அது இன்னைக்கு அவருடைய வைப்பு தான் தமிழ்நாட்டிலே இருக்காது, எந்த மாற்றமும் இல்லை. நம்ம யாரையும் குறை சொல்லணும்னு இல்லை. இப்ப இருக்கிற ஆட்சி திமுக ஆட்சியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் நம்ம தாக்கி பேசணும் அதெல்லாம் தேவையே கிடையாது. அவங்க நல்லது பண்ணிருக்காங்க, அவங்க சொல்றாங்க. இப்போ உங்களை பத்தி நீங்க சொல்றீங்க, அது உங்களுடைய உரிமை இல்லையா? அதை எதிர்த்து நான் குரல் கொடுக்கணும்ன்றது அவசியமே கிடையாது. அது எதிர்க்கிறாங்களா ஆதரிக்கிறாங்களான்றது சூழ்நிலைகளே தீர்மானிக்கும். சூழ்நிலைகளே அவங்க வந்து நல்லவங்களா கெட்டவங்களாவே காமிச்சிடும். நம்ம யாரையுமே குறை சொல்லணும்ன்ற அவசியமே கிடையாது. அதை தான் நான் சொல்ல வரேன். ஒரு மாற்றத்துக்கான அரசியலா இருக்கணும். ஒரு 2K கிட்ஸா இருக்கட்டும், நான் 90s kids, ஒரு 2K கிட்ஸா இருக்கட்டும், இவங்க வந்து எதிர்பார்க்கிற ஒரு அரசியலா இருக்கணும். இப்ப அரசியலை பத்தி பேசாதவங்க நிறைய பேர் விஜய் வந்ததுக்கு அப்புறம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவே ஒரு பெரிய மாற்றம் தான். கண்டிப்பா ஒரு மாற்றம் இருக்கும். மெயினா என்னன்னா நம்பர் 1 ஸ்டார் இன்னைக்கு தமிழ்நாட்டோட உச்ச நட்சத்திரம், சாரி இந்தியாவோட ஒரு டாப் 3 ஸ்டார்ல அவர் இருப்பாரு. இன்னைக்கு 300 கோடி ரூபாய் சம்பளம். ஷாருக் கான் தான் 250 கோடி ரூபாய் எனக்கு தெரிஞ்சு வாங்கினாரு. அவரே பீட் பண்ணி 300 கோடி ரூபாய் இந்தியால நம்பர் 1 பெய்ட் ஆக்டர் அவரு. இன்னைக்கு அவருடைய பிசினஸ் மார்க்கெட்டே வேற.
எங்க அண்ணன் நம்பர் 1 இடத்துல உட்கார வச்ச எங்களுக்கு அவரை சிஎம் நாற்காலியில உட்கார வைக்க தெரியும். அதுக்கான நாளும் வரும். பட் அந்த உழைப்பு முயற்சி தான் நிரந்தரமானது. மற்றபடி வந்து யாரையும் தாக்கி பேசணும். இந்த ஒரு சில பேர்லாம் இப்ப லேட்டஸ்டா அண்ணன் வந்து இப்ப கடைசியா பேசின மீட்டிங்குக்கு அப்புறம் கூட 1-2 பேர்லாம் நானும் யூடியூப்ல பார்த்தா நிறைய ஒரு தகாத வார்த்தைகள், அது ரொம்ப நாகரிகமானது இல்லை. ஏன்னா இப்ப யூடியூப் வந்து ஒரு குழந்தைங்க கையில கொடுத்தாவே அவங்க ஷார்ட்ஸ் பார்க்கும்போது எல்லாருமே வராங்க. நம்ம அந்த சமயத்துல போய் பேசும்போது அவங்க மனசையும் பாதிக்கும். அது தேவையே இல்லை. மதிப்புக்குரிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயாவா இருக்கட்டும், மதிப்புக்குரிய அண்ணன் உதயநிதியா இருக்கட்டும், எல்லார் மேலுமே ஒரு நல்ல மரியாதை இருக்கு எங்களுக்கு. யாருமே அவங்களாம் எங்களை நாங்க எதிரியாவே பார்க்கல. ஆனா எங்களையே எதிரியா பாக்குறாங்களே எனக்கு தெரியல. கண்டிப்பா ஒரு மாற்றம் வரும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் அதுக்கு காலமும் நேரமும் சூழ்நிலைகள் தான் தீர்மானிக்கும். அந்த சூழ்நிலைகள் வரும்னு நாங்க நம்புறோம், அவ்வளவுதான்.
26 தேர்தலே அது பாசிபிள் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
100% எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னுடைய லாஜிக், நானும் அரசியலை உற்று நோக்கி பாக்குறவன் தான். பட் ஒரு எப்படி சொல்றதுன்னா, அதிமுக இன்னைக்கு பிஜேபியோட சேர்ந்து இருக்குன்னு கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நேற்று அண்ணாமலை ரிசைன் பண்ணிட்டாரு. அவங்க அது சேர்ந்தோடனே அவங்க ஃபர்ஸ்ட் ஒரு 18% ஓட்டு போச்சு, ஸ்டார்டிங்லேயே கட்டாயி போச்சு, 18% ஓட்டு போச்சு. விஜய் அண்ணனும் அதிமுகவும் சேர்ந்தா உறுதியா அவங்க ஜெயிப்பாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் விஜய் அண்ணனோட தாக்கம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். என்னுடைய கால்குலேஷன் சரியா இருந்தா ஒரு 4 முனை போட்டியா அந்த தேர்தல் இருக்கும். ஒன்னு டிஎம்கே அலைன்ஸ், இன்னொன்னு ஏடிஎம்கே அலைன்ஸ், இன்னொன்னு நாம் தமிழர், இன்னொன்னு டிவிகே அலைன்ஸ். டிவிகே கூட சின்ன சின்ன கட்சிகள் கட்டாயம் இந்த கூட்டணிக்கெல்லாம் வருவாங்க. இந்த 4 முனை போட்டின்னு வரும்போது பாத்தீங்கன்னா ஓட் ஷேரிங் வந்து எல்லாமே டிவைட் ஆகுறதுனால தொங்கு சட்டசபை வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எப்படி சொல்லணும், யாருக்குமே மெஜாரிட்டி கிடைக்காம போயிடும். இப்ப 117 எடுத்தாதான் ஜெயிக்கிறன்ற ஒரு காலகட்டம் வரும்போது 117 அந்த கூட்டணிக்குள்ளேயே வராம ஒரு 80 ஒருத்தங்க, ஒருத்தங்க 60, ஒருத்தங்க 50 இப்படி வரதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
கிரைட்டீரியா மீட் பண்ண மாட்டாங்க.
ஆமா, யாருமே வந்து அந்த மேக்சிமம் மெஜாரிட்டியை தொடர்றது ரொம்ப ரொம்ப சேலஞ்சா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு அதுக்கு அதுக்கு அது எதுக்காக இவ்வளவு பெரிய ஒரு பாய்ச்சல் இருக்குன்னா, இவர் இருந்த காலகட்டம் வந்து அந்த மாதிரி ஒரு பீக்கான காலகட்டம். இது எம்ஜிஆர் அவர்கள் கூட அரசியல் வந்திருக்காரு. அவர் கூட கட்சி ஆரம்பிச்சு 72, 74 ஆரம்பிச்சு ஒரு 2-3 வருஷம் கழிச்சுதான் வந்து சட்டசபை தேர்தலே சந்திச்சாரு. இவர் அதுக்கு முன்னாடியே சந்திக்கிறாரு. பட் அவர் இருந்த காலகட்டத்திலேயே அவர் உச்ச நட்சத்திரம் தான். கிட்டத்தட்ட எம்ஜிஆரோட சைக்காலஜி எல்லாருமே இவருக்கு பொருந்தும். இவர் வந்து தப்பா எடுத்துக்கணும்னா உண்மை என்னன்னா, எம்ஜிஆர் அவர்களுக்கு நிகர் யாருமே கிடையாது. நான் மறுக்கல, எம்ஜிஆர் அவர்கள் அடுத்துதான் எங்க விஜய் நான் மறுக்கலாம் இல்ல. பட் என்னதான் இருந்தாலும் அவரை விட இன்னைக்கு மிகப்பெரிய உச்சத்துல இவர் இருக்கார். இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்காரு. ஏன்னா அதுக்கு காரணம் நம்ம சோசியல் மீடியாவா இருக்கட்டும், இப்ப இருக்கிற டெக்னாலஜியா இருக்கட்டும், இது ஒரு முக்கியமான காரணம்.
சோசியல் மீடியா.
அதை நம்ம மறுக்க முடியாது. பட் என்னதான் இது, அதுவும் ஒரு கால சூழ்நிலைகள் நேரம் தான் காரணம். பட் இவருடைய பாய்ச்சல் வந்து மிக பெருசா இருக்கும். அதை நம்ம யாருமே குறை சொல்றதுக்காக நான் திருப்பியும் சொல்றேன், யாருமே தாக்கி பேசுறது, அசிங்கமா பேசுறது, தகாத வார்த்தையில, அது வந்து ஒரு நாகரிகமானதே கிடையாது. ஏன்னா எல்லாருமே நம்மளை பாக்குறாங்க. நம்ம நல்ல எண்ணத்தோட தான் அரசியலுக்கு மக்களுக்கு சேவை செய்ய வரோம். யாரையுமே அசிங்கப்படுத்தணுன்ற அவசியமே கிடையாது. இன்னைக்கு அந்த வருஷம் யாருமே நிரந்தரமாக இருக்க போறது இல்லையா. இப்ப எங்க விஜயனா வந்தாலும் 5 வருஷம் தானே இருக்க போறாரு. அவர் என்ன காலங்காலம் ஃபுல்லா யாருக்குமே அந்த இடம் பட்டா போட்டு கொடுக்கல. அடுத்து இன்னொருத்தவங்க வரதானே போறாங்க. அது இயற்கை, அது ஒண்ணும் பண்ண முடியாது.
பட் என்னன்னா இதுக்காக இவ்வளவு சண்டை, இவ்வளவு போட்டி, ஒரு தனி மனித தாக்குதல், ஒரு தகாத வார்த்தை, அதெல்லாம் ஏத்துக்கவே முடியல. அது ரொம்பவே மனசு கஷ்டமா இருக்கு.
இல்லாம அரசியல் பண்ணலாம்.
அது தேவையே இல்லைன்ற நான். இப்போ முதலமைச்சர் அவர்கள் சொல்றாங்க, நாங்க சொன்ன அவங்க தான் செஞ்ச சாதனைகளை சொல்றாங்க, அது அவங்களுடைய உரிமை. அதை வந்து நம்ம வந்து அந்த சாதனைகளை குறை நிறைகள் இருந்தா சுட்டி காட்டலாமே தவிர்த்து அவங்கள போய் தகாத வார்த்தையில பேசுறது எப்படி லாஜிக்கா இருக்கும்? அது தவறு இல்ல. அவங்க ஆயிரம் தான் இருந்தாலும் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி இல்ல, அவங்கள பத்தி பேசுறதும் நம்மள தவறு தானே. இப்ப நம்மளை மத்தவங்க பேசுறது எப்படி நம்ம தவறுன்னு சொல்றோமோ, நம்மளும் மத்தவங்க பேசுறது தவறு தானே. அது தவறு. அது வந்து நல்லது இல்லை. என்ன காரணம்னா, இன்னைக்கு எல்லாருக்கையும் செல்போன் இருக்கு, எல்லாருமே யூடியூப் பாக்குறாங்க, சின்ன சின்ன குழந்தைங்க உட்பட பாக்குறாங்க. அந்த மாதிரி வீடியோ பார்க்கும்போது அவங்க இந்த வார்த்தைகளை, இந்த மாதிரி நடக்கிற விஷயங்களை வந்து உடனே அவங்க மைண்டுக்கு ரீட் ஆயிருது. அது வந்து அவங்களுக்கு ஒரு எதிர்கால ஒரு சமுதாயத்துக்கு வந்து ஒரு நல்ல கட்டமைப்பா அது அமையவே அமையாது. இது ஒரு தவறான வழியில தான் எல்லாரையும் கொண்டு போகும். அதனால இந்த தவறான வார்த்தைகளை பேசாம ஒரு நல்ல அரசியல் பண்ணாவே போதுமானதுதான். மக்கள் என்னங்க ஆசைப்படுறாங்க, எனக்கு அதை பண்ணி கொடு, இதை பண்ணி, நான் என் வேலையை பாத்துக்கிறேன், எனக்கு தேவையான பேசிக் நீடை பண்ணி கொடு, எசென்சியல் நீடை பண்ணி கொடு, பேசிக் அமெனிட்டிஸை பண்ணி கொடு. அவங்க என்ன பெருசா ஆசைப்படுறாங்க, எனக்கு அக்கௌண்ட்ல 1 கோடி ரூபாய் பணம் போடுன்னு கேக்குறாங்களா, இல்ல எனக்கு தங்கம் வேணும் வெள்ளி வேணும்னு கேக்குறாங்களா? அவன் அவன் உழைக்கிறாங்க, அவன் அவன் சாப்பிடுறாங்க. யாரு வந்தாலும் யாருக்கும் ஒண்ணும் கிடைக்க போறல. அவன் இப்ப நீங்களே இருக்கீங்களா, கஷ்டப்பட்டாதான் காசு, கஷ்டப்படலன்னா யாரு கிடைக்க போகுது? யாருக்குமே வந்து சும்மா யாருமே தூக்கி கொடுத்துட போறது இல்ல. நம்ம ஒருத்தவங்க சும்மா கொடுக்குறாங்கன்னா நம்ம கிட்ட இருந்து பல மடங்கு அவங்க எதிர்பார்க்கறாங்கன்னு அர்த்தம். எக்ஸாம்பிள் ஜியோவே எடுத்துங்க, எல்லாரும் லைன்ல நின்னோம், இன்னைக்கு அவங்க தான் நம்பர் 1. அது ஒரு வகையான மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி, ஒரு பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி. பட் அரசியல் அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. பணம் கொடுத்து ஓட்ட வாங்கிடலாம், எல்லாமே ஒருத்தவங்க பணம் கொடுக்குறாங்கன்னா எதுக்காக கொடுக்கணும்? நம்ம ஓட்டு நம்ம போட போறோம், எதுக்கு பணம் கொடுக்கணும்? அவங்க நல்லது பண்ணா போட போறோம். இது எதுக்கு பணம் கொடுத்து அந்த காசை வாங்கி இப்ப அந்த காசை வாங்கி இப்ப இருக்கிற 1000 ரூபாய் 5 நிமிஷத்தை காலியா போயிடுது. 100 ரூபா நோட்டு தன்னோட மதிப்பே இழந்துருச்சுன்றாங்க. அந்த அளவுக்கு பணத்துக்கு வேல்யூவே இல்லை. அந்த அளவுக்கு பணம் வந்து தன்னுடைய மதிப்பை பல மடங்கு இறங்கிருச்சு, பணவீக்கம் அதிகமாயிடுச்சு, இன்ஃபிளேஷன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இதெல்லாம் தேவையில்லை. நம்ம வந்து ஒரு நாகரிகமான அரசியல் எல்லாருமே. நான் தீவிர தளபதி விஜய் ஃபேன் தான். எங்க அண்ணன் ஜெயிக்கணும்னு எனக்கு மனசார ஆசை இருக்கு. பட் மதிப்புக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் மேலே எனக்கு நிறைய மரியாதை இருக்கு. அவங்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நாங்க நினைக்கல, அவங்களும் நல்லா இருக்கட்டும், நாங்களும் நல்லா இருக்கோம், மக்கள் முடிவு பண்ணட்டும் அவங்களும். ஏன்னா இப்ப நான் போன வாட்டி மனசார சொல்றேன், போன வாட்டி நான் திமுக தான் ஓட்டு போட்டேன், நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் ஓட்டு போட்டேன். நான் எந்த மாற்று கருத்துமே பேசல. அவங்க மேல ஒரு நம்பிக்கை இருந்தது, அந்த சமயத்துல அவங்க தேவைப்பட்டாங்க எங்களுக்கு.
எப்படி உங்களுக்கு அந்த நம்பிக்கை போச்சு டிஎம்கே மேல?
நம்பிக்கை போச்சுன்றதை விட அது ரொம்ப உள்ள அரசியலுக்குள்ள போற மாதிரி இருக்கும், ரொம்ப டீப்பான கருத்துக்களை வெளியிடுற மாதிரி இருக்கும். அந்த கருத்துக்களை வெளியிடும் போது அதை மத்தவங்க உள்வாங்குறாங்கல்ல, அதை வந்து அவங்களுக்கு கொஞ்சம் காயத்தை ஏற்படுத்துனாலதான் வார்த்தைகள் மாறுது. அதனால அது எப்படின்றதை விட அது அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாச்சு, அடுத்து எங்க அண்ணனுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்களேன், அவ்வளவுதான் அப்படின்றத விட நம்ம நிப்பாட்டிக்கலாம். ஏன்னா ரொம்ப டீப்பா டெப்தா போயிட்டு அதுல ஒரு குறை, இதுல எதுக்கு அது அவங்கள யாரையுமே காயப்படுத்த வேணாம். அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டீங்க, ஒன்னும் தவறு இல்லை, அவங்க ஆட்சி பண்ணிட்டாங்க, எங்க அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒன்னும் தவறே கிடையாது. அடுத்த வாட்டி எங்க அண்ணன் மேல நம்பிக்கை இல்லையா, எங்க அண்ணன் தப்பு பண்ணாருன்னு நினைக்கிறீங்களா, எங்க அண்ணன் ஓட்டு போடாதீங்க, அடுத்தது அதே திமுகவே கொடுங்க. யாரு வேணாம்னா, யாரு நல்லவங்க கெட்டவங்க நாம முடிவு பண்றது இல்ல, காலமும் நேரமும் சூழ்நிலைகள் தான் எல்லாத்தையுமே தீர்மானிக்குது. எங்க அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன், என்ன தவறு இருக்குதுல?
ஓகே, மறக்காம எங்க அண்ணன் தளபதிக்கு ஓட்டு போடுங்க. வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் இருக்கிற 234 தொகுதியிலையும் தாராளமா கூட்டணியோடய நிற்கும். எங்க அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அவ்வளவுதான். நன்றி, வணக்கம். Thanks.